எப்படித்தான் மறப்பது?
நந்தி கடலிலே கொட்டப்பட்ட அந்த உடலங்கள் சதை பிண்டங்களாக மிதந்து வந்த காட்சியிலே
நினைவு முற்றத்திலே உணர்வு பூர்வமாக
எந்த ஒரு தமிழனுமே மறக்க மாட்டான், உயிருள்ளவரை மறக்காத ஒரு நாளை இந்த நாள் அமைஞ்சு கொண்டிருக்குது. அந்த
தொடர்ந்து
தோற்ற இனம் அல்ல, தோற்கடிக்கப்பட்ட இனம் அல்ல, நாங்கள் அழிக்கப்பட்ட இனம்.
வெடி வெடித்து சதை சதைய சிதறினீர்களோ.
நாங்கள் ஆண்ட இனம். இந்த மண் எங்களுக்கு சொந்தமான மண்.
வெள்ளி தோறும் விழித்த கடவுளும் முள்ளியை கைவிட்டதோ.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். ஈழத்தமிழ் மக்களால் மறக்க முடியாத அந்த May 18ஆம் தேதி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தமிழனா பிறந்த எந்த ஒரு உணர்வுள்ள தமிழனாலும் மறக்க முடியாத ஒரு நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக எங்களோட மக்கள் வந்து இந்த நாளில் வந்து ஒரு என்னென்னு சொல்றது, அந்த இலங்கை அரசாங்கத்தால் வந்து கொல்லப்பட்ட அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட சித்திரவதை செய்யப்பட்ட அந்த நாளாகத்தான் இந்த நாள் பார்க்கப்படுகின்றது. எந்த ஒரு தமிழனுமே மறக்க மாட்டான், உயிருள்ள வரை மறக்காத ஒரு நாளை இந்த நாள் அமைஞ்சு கொண்டிருக்குது. அந்த வகையில் இன்று அந்த May 18 நாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்காலில் வந்து பொது தீச்சுடர் வந்து ஏற்றப்பட்டது இன்னைக்கு 10 மணி அளவில். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ Yalpaanam த்தில் நான் நிற்கிறேன். Yalpaanam தெளிவண்ணா நினைவகத்துக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த தமிழின படுகொலை சாட்சி மன்றம் அந்த மாதிரியான ஒன்று அந்த காட்சிப்படுத்தல ஒன்று இந்த இடத்துல வச்சிருந்த இப்போ ஒரு 3 தினத்துக்கு முதல் அந்த இடத்துலயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அந்த பொதுச்சுடர் ஏற்றுற வைபவம் வந்து
5 மணி அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இடம்பெறதுக்கு இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சாட்சி முற்றம். அதாவது வந்து இந்த இடத்துல வந்து 1956ஆம் ஆண்டில் இருந்து தமிழர் பகுதியில் இடம்பெற்ற அந்த படுகொலைகள், அந்த காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள், தமிழருக்கு என்னென்ன அநீதிகள் இடம்பெற்றதோ அவை எல்லாமே இங்கே திட்ட தெளிவான விளக்கத்துடன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
முள்ளிவாய்க்காலிலே இறுதி யுத்தத்திலே தன்னுடைய மகனை இழந்த தாயாராகிய குணரத்தினம் நாகலட்சுமி அவர்களை பொதுச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்பாக அழைத்து நிற்கின்றோம். சம நேரத்தில் ஏனைய தீபங்களையும் ஏற்றி வைக்குமாறு தீபங்களின் முன்னால் நிற்கின்ற அனைவரையும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து ஒரு நிமிடம் எமது மனதிலே நினைத்து இந்த நினைவு முற்றத்திலே உணர்வு பூர்வமாக இந்த நினைவு நிகழ்வினை தொடர்ந்து மேற்கொள்வோமாக. நன்றி.
இந்த நாட்டிலே நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் எனும் ஏக்கத்தோடு.
வெளியே வருகிறது. May 18, 2009. இந்த உலகம் இப்படி இருக்கும் என்று தெரிந்திருந்தால் அந்த உயிர் கருவிலேயே சைனைட் அருந்தி இறந்திருந்திருக்கும். இரத்த ஓட்டம் நின்ற பிறகு மார்பை உறிஞ்சிய ஜீவன், பிணங்கள் நடுவே பூத்து கிடந்த ஒரு பூ, தூக்கி அணைக்கவும் யாரும் இல்லை. துப்பாக்கி சத்தத்தை தாண்டி யாருக்கும் அந்த அழுகையும் கேட்டிருக்காது. செத்து பிழைத்த குழந்தை அல்ல, செத்து கொண்டிருக்கும் போது பிறந்த குழந்தை அது. அந்த குழந்தைக்கு இப்போது எல்லாம் புரியும். ஏனென்றால் அதற்கு வயது 14. ஆனால் அதனிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன் அவர்கள் புத்தனின் போதனையை படிக்கவே இல்லை?
எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது நாங்கள், எதை எதைத்தான் மறப்பது? சாம்பலானது.
வெள்ளி தோறும் விழித்த கடவுளும் முள்ளியை கைவிட்டதோ. வீடு வாசல் விரதம் இருந்த கோவிலும் கைவிட்டதோ. இன்னும் துயிலுதியோ இறைவா, நீயோ சௌகரியமாக பள்ளியில் உறங்குகின்றாய். பாயோ முள்ளியில் நிலமோ கொள்ளியில், நீயோ தங்க பள்ளியில் வந்து பாரிறைவா முள்ளியில். இறைவா நீயோ சௌகரியமாக பள்ளியில், தாயோ கண்ணீரில் முள்ளியில், நிலமோ இன்று கொள்ளியில், நீயோ தங்க பள்ளியில் இறைவா வந்து பார் முள்ளியில்.
இன்றைய நாள் May 18 என்று சொல்லப்படுகின்ற இனப்படுகொலையினால் ஒரு இனத்தின் துயரங்கள், துன்பங்கள், வேதனைகள், அழிவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்கள் இனத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டு இந்த தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக, தமிழர்கள் உரிமையோடு வாழக்கூடாது என்பதற்காக திட்டமிட்ட ஒரு இனப்படுகொலைதான் ஸ்ரீலங்கா அரசு படைகளினாலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொடூரமான துயரம் நிறைந்த May 18 என்று சொல்லப்படுகின்ற தமிழின படுகொலையினால் May 18. இந்த படுகொலைகள் நடந்து இன்று 15 ஆண்டுகள் என்று நிறைவு பெற்றிருக்கின்றன. உயிலங்குளத்திலே 2006ஆம் ஆண்டு தொடங்கிய அந்த போர் 2009ஆம் ஆண்டு முல்லை மாவட்டத்திலே, முல்லைத்தீவு மாவட்டத்திலே பாதுகாப்பு வலயங்களுக்கு ஊடாக நாங்கள் அதை பிரகடனப்படுத்துகின்றோம். அந்த இடங்களிலே பாதுகாப்பு தேடி நீங்கள் போயிருங்கோ என்று மக்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு 4 லட்சம் மக்கள் வரையிலே அங்கே இடம்பெயர்ந்தார்கள். கிளிநொச்சி மாவட்டம், ஏற்கனவே இங்கால பகுதியிலே வந்திருந்த மன்னார் வவுனியா மாவட்ட மக்கள், இப்படி 4 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்து கிளிநொச்சி மாவட்டத்தின் ஊடறுத்து முல்லைத்தீவு மாவட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். அந்த இடங்களிலே எல்லாம் மக்கள் பாதுகாப்பற்ற நிலையிலே, பாதுகாப்பில்லாமல் முப்படையினரின் தாக்குதல்களுக்கு மத்தியிலே இன்று இங்கிருங்கள், நாளை அடுத்த இடத்திலே அடுத்த பிரதேசத்திலே பாதுகாப்பு தருகிறோம், அங்கு சென்று பாதுகாப்பு தேடுங்கள் என்று சொல்லி சொல்லி மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து செல்ல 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 அங்கே தொடர்ந்து இரவு பகலாக மூர்க்கத்தனமாக கொடூரமாக முப்படையின் தாக்குதல்கள் நடந்து கொண்டிருந்தன. தினமும் மக்கள் படுகொலை செய்யப்பட்டபடி இருந்தார்கள். தினமும் 100-200 மக்கள் என்று கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆயிரக்கணக்கான படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். இறுதியிலே இந்த யுத்தத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருகின்ற அந்த ஒரு கொடூரமான நினைவு சிந்தனையோடு இந்த அரசாங்கம் இறுதியிலே முள்ளிவாய்க்காலை நோக்கி பாதுகாப்பு தேடி அங்கு பாதுகாப்பு வலயமாக நாங்கள் பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம், எல்லா மக்களும் அங்கு செல்லுங்கள், உங்களை நாங்கள் விடுவிக்கின்றோம் என்று சொல்லி அந்த மக்களை நோக்கி இரவு பகலாக முப்படையினரின் தாக்குதல், எறிகணை தாக்குதல், குண்டு தாக்குதல், பாதுகாப்பு தேடி அந்த 1.5 லட்சம் மக்கள் மத்தியிலே இருந்தவர்கள் மத்தியிலே படுகொலை செய்தார்கள். கொத்து குண்டுகளை போட்டு படுகொலை செய்தார்கள். இரவு பகலாக அங்கே தாக்குதல் நடந்து கொண்டிருந்தது. அங்கே 3 நாள், அதாவது 10ஆம் தேதியிலே இருந்து 13ஆம் தேதி வரையிலே 40,000 மக்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள். சத பிண்டங்களாக முள்ளிவாய்க்கால் மண் மிதந்தது, இரத்த காடாக மிதந்தது, நந்திக்கடல் வெள்ளக்காடாக மிதந்தது. இப்படி அந்த ஒரு இறுதி யுத்தம் என்று சொல்லிக்கொண்டு மக்களை காப்பாற்றுகின்றோம், பாதுகாப்பு தருகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெரியதொரு இனப்படுகொலையை செய்தார்கள் இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம். இன்று 15 ஆண்டுகள் நிறைவுறுகின்ற இந்த வேளையிலே 40,000 மக்கள் அந்த 3 நாட்களிலே படுகொலை செய்யப்பட்ட அந்த நேரத்திலே உயிலங்குளத்திலே இருந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும் நடைபெற்ற அந்த யுத்தத்திலே 1.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டதாக இங்கே பதிவுகள் இருக்கின்றன. சில பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் அதை தெரிவித்திருக்கின்றார்கள். இதே அதாவது ஐக்கிய நாடுகள் கூட அதை ஓரளவிலே ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூட அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான மிக துயரம் வாய்ந்த ஒரு நிகழ்வு வாழ்க்கையிலே என்றைக்குமே எந்த ஒரு தமிழர்களும் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். இந்த அப்படிப்பட்ட ஒரு இனப்படுகொலை நினைவேந்தல்களை May 18 உலகத் தமிழர்கள் இங்கே இலங்கையிலே தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற மக்களோடு புலம்பெயர்ந்த நாடுகளிலே ஒவ்வொரு நாடுகளிலே எங்கே எங்கே தமிழர்கள் வாழுகின்றார்களோ உணர்வு பூர்வமாக எழுச்சியாக இந்த நினைவு நாளை அவர்கள் நினைவு கூர்ந்து எங்களுடைய விடுதலை, எங்களுடைய உணர்வு, எங்களுடைய தமிழ் தேசம் விடுதலை பெற வேண்டும். நாங்கள் இதுவரை காலமும் இந்த தமிழினம் இழந்த அந்த இழப்புக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். நாங்கள் ஒரு தமிழ் தேசிய இனம், நாங்கள் ஆண்ட இனம், இந்த மண் எங்களுக்கு சொந்தமான மண். நாங்கள் இறமையோடு, நாங்கள் சுதந்திரமாக எப்படி சிங்கள இன மக்கள் ஆளுமையோடு வாழுகின்றார்களோ அதே போல நாங்களும் இந்த மண்ணிலே வாழ தகுதி பெற்றவர்கள், வாழ்ந்தவர்கள். ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆள நினைப்பதில் என்ன தவறு என்று 40 ஆண்டுகளுக்கு முன்னர் சொல்லப்பட்ட அந்த வரிசையின் அடிப்படையிலே, அந்த வார்த்தையின் அடிப்படையிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நிச்சயமாக அந்த கருத்துக்கு மதிப்பளித்து, அந்த ஆத்ம உணர்வுகள் இந்த கருத்துக்கு மதிப்பளித்து ஒரு காலம் அந்த விடுதலையோடு இந்த இளந்தலைமுறை சுதந்திரமாக நடமாடுவார்கள். சிங்களவர்கள் நிம்மதியாக எப்படி சிங்கள மக்கள் வாழுகின்றார்களோ அதே போல தமிழ் மக்களும் இந்த மண்ணிலே சுதந்திரமாக ஆளுமையுள்ளவர்களாக, இறமை பெற்றவர்களாக நாங்கள் வாழுவோம். அதற்காக அந்த ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு May 18 அந்த நினைவு நாளை இந்த தமிழ் மக்கள் மறக்க முடியாமல் அந்த நினைவை நினைவு கூர்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த அவர்கள் விடுகின்ற கண்ணீர், அங்கே காணாமல் போன தாய்மார்கள் இன்று வரையிலே விட்டு கொண்டிருக்கின்ற கண்ணீர் சாதாரணமானதாக இல்லை. வருகின்ற கண்ணீர் அந்த இரத்த கண்ணீர், நந்தி கடலிலே கொட்டப்பட்ட அந்த உடலங்கள் சதை பிண்டங்களாக மிதந்து வந்த காட்சியிலே கொட்டப்பட்ட இரத்தங்கள் அந்த நீரோடு கலந்து நீளமாக பாய்ந்த அந்த செந்நீர் கொட்டிய அந்த கடலிலே மக்கள் மிதந்து வந்தார்கள் பாதுகாப்பு தேடி. அந்த நந்திக்கடல் எங்களுக்கு பதில் சொல்லும், அந்த முள்ளிவாய்க்கால் மண் பதில் சொல்லும். நாங்கள் அந்த விடுதலையை பெற்று சுதந்திரமாக வாழ்வோம். ஆனால் அதே நேரத்திலே எங்களை திட்டமிட்டு இனப்படுகொலை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இந்த நினைவேந்தல் என்பது சாதாரணமானது ஒன்று அல்ல. இங்கே இந்த ஆத்மாக்கள் நிச்சயமாக இன்றைய தினத்திலே இதை நாங்கள் செய்கின்ற பொழுது, தீபமேற்றுகின்ற பொழுது, இந்த தீபங்கள் சாதாரணமாக சுடர்விட்டு பிரகாசிக்கவில்லை. அந்த சுடர், அந்த தீ எங்களை எவரவர்கள் கொல்ல நினைத்தார்களோ, அழிக்க நினைத்தார்களோ, ஒடுக்க நினைத்தார்களோ, அது சாதாரண தீ விட்டு வைக்காது. அவர்களின் தீய எண்ணங்களை, அந்த இனவாத சிந்தனைகளை அழிக்கும், எரிக்கும். நிச்சயமாக அந்த அழிக்கின்ற எரிக்கின்ற உணர்வோடு நாங்களும் விடுகின்ற கண்ணீர் ஊடாக நாங்கள் அந்த விடுதலையை பெறுவோம். நிச்சயமாக இந்த May 18 தமிழர்கள் மத்தியிலே ஒரு பெரும் நினைவேந்தல். அந்த நினைவு ஊடாக நாங்கள் இந்த வழிப்பயணத்தை நாங்கள் நிச்சயமாக தொடருவோம். இந்த மண் எங்களுக்கானது என்று திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், பௌத்த விகாரைகளை அமைத்தல், இப்படியெல்லாம் சிங்கள இனவாத கண்ணோட்டத்தோடு தமிழர்களை இந்த மண்ணிலே வாழ விடாது தடுத்து நிறுத்துகின்ற ஒரு கைங்கரியத்தை, இந்த மக்களுக்கு கஞ்சியை கூட காய்ச்சி கொடுக்க முடியாத ஒரு இனவாத சிந்தனையோடு இந்த அராஜக நிகழ்வு இந்த போலீசாரினால் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த காஞ்சி காய்ச்சுகின்ற அந்த நிகழ்வு கூட அந்த தடை போடப்பட்ட தடையும் அது உடைக்கப்பட்டது. அந்த கஞ்சி காய்ச்சி கொடுத்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சிந்தனை, இனவாத சிந்தனை இந்த சிங்கள மக்கள் மத்தியிலே வேரோடி இருக்கின்றது, இந்த அரசு மத்தியிலே வேரோடி கொண்டிருக்கின்றது. இதே ரணில் அரசாங்கமும் சரி, எந்த ஒரு அரசாங்கமும் சரி, எங்கள் இனத்தை பொறுத்தவரையிலே எந்த விதமான ஒரு உரிமையோ அல்லது ஒரு இது எங்களுக்கான ஒரு சம அந்தஸ்தையோ இவர்கள் வழங்க போறதில்லை. இந்த நினைவேந்தல்கள் எல்லாம் எந்த கண்ணோட்டத்திலே தடுக்க முடியுமோ, அதை ஒடுக்க முடியுமோ, இதுதான் என்று நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இந்த இனம் எழுவோம், நாங்கள் விழமாட்டோம். விழுந்தவர்கள் நிச்சயமாக நிமிர்ந்து எழுவார்கள். இந்த தேசம் ஒரு விடுதலை வரும். நாங்கள் அந்த விடுதலை நோக்கி பயணிக்கின்றோம். நாங்கள் இன்று முள்ளிவாய்க்காலிலே ஒரு பிரதிஜை அங்கு செய்யப்பட்டது. அந்த பிரதிஜை மூடாக நாங்கள் அந்த சத்தியம் ஊடாக ஆன்ம வழியிலே ஆன்மீக வழியிலே நாங்கள் வெல்லுவோம். எங்கள் போராட்டம் சாதாரணமாக இருக்காது. விட்ட கண்ணீர் துயரங்கள் இதற்கான பதிலை தரும். எங்களை கொன்றொழித்தவர்கள், எங்களை அழிக்க என்றும் நினைத்து கொண்டிருக்கின்ற சிங்கள ஏகாதிபத்தியம் நிச்சயமாக சர்வதேசத்துக்கு பதில் சொல்லும். நிச்சயமாக ஒரு விசாரணை நடக்கின்ற பொழுது உண்மைகள் எல்லாம் வெளிவரும். போர்க்குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். காலம் கடந்தென்றாலும் அந்த உண்மை சர்வதேசம் கொண்டு வரும். அந்த யுத்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கான விமோசனம் கிடைக்கும். நாங்கள் வெல்லுவோம். தோற்ற இனம் அல்ல, தோற்கடிக்கப்பட்ட இனம் அல்ல, நாங்கள் அழிக்கப்பட்ட இனம் என்ற வரலாறு அழிக்கப்பட்டு நாங்கள் ஒரு தமிழர்களாக உரிமை பெற்றவர்களாக வாழுவோம் என்பதற்கு இந்த நினைவேந்தல், இந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் சாட்சியாக என்றென்றும் இருக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன்.